வணக்கம் அன்பு நேயர்களே. இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்குமே வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள்ங்க. நல்லதை தேடக்கூடிய நபர்கள், நல்ல எதிர்காலத்துக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள், இன்னைக்கு கஷ்டம் இருந்தாலும் நாளைக்கு நம்ம நல்ல ஒரு இடத்த அடைஞ்சிருவோம் அப்படின்ற நம்பிக்கையில் இருக்கக்கூடிய நபர்கள், இறைவனுடைய அருள் முழுமையாக இருக்கக்கூடிய நபர்கள், இவர்களுக்கெல்லாம் தான் நம்மளுடைய பதிவுகள் அவங்க கண்ணிலே படுது. ஏன்னா நல்லதை நினைக்கக்கூடிய நபர்களுக்கு தான் நல்லது கண்ணில் படும், நல்லதை பேசுவாங்க, நல்லதை செய்வாங்க, அடுத்த கட்டத்துக்கு போவாங்க அப்படின்றதுல எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது. அந்த வகையில் இந்த பதிவை பார்க்க வந்த உங்களுக்கும் இனி வரக்கூடிய காலம் அற்புதமான காலமாக இருக்க போது, நீங்கள் நினச்ச நல்லது எல்லாமே இனி படிப்படியாக ஒவ்வொன்றா நடக்கும். இதுவரை உங்கள் வாழ்க்கையில் இருந்த கஷ்டங்கள், வேதனைகள், சோதனைகள் இவை அனைத்திலும் ஒரு வாழ்க்கை பாடத்தை கடவுள் நமக்கு கொடுத்துருப்பார். நம்மளும் சில இடத்துல தெரிஞ்சோ தெரியாமலோ சில தவறுகளை செஞ்சிருப்போம். இதை நம்ம ஏற்றுக்கணும், ஒத்துக்கணும். அப்போ அதிலிருந்து வரக்கூடிய மாற்றங்கள், அதிலிருந்து கிடைச்ச இந்த வாழ்க்கை அனுபவங்கள் தான் உங்களை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போகுது. இந்த ஒரு நல்ல விஷயத்தை சொல்லிட்டு இப்போ நம்ம பதிவு ஆரம்பிப்போம். இந்த பதிவு முழுக்க முழுக்க துலாம் ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு, சரிங்களா? இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்கள் கணவன், மனைவி, குழந்தைகள் யார் இந்த ராசியில் பிறந்திருந்தாலும் இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். பார்த்து முடிக்கும்போது இந்த பதிவின் மூலமாக வரக்கூடிய நல்ல பலன்கள் என்னென்னன்றது உங்களுக்கே தெரிய போகுது. துலாம் ராசிக்காரர்கள் தற்போதைய காலகட்டம் இவர்களுக்கு எப்படிப்பட்ட காலகட்டம், ஒவ்வொரு மாதமும் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரகநிலை மாற்றங்கள் இவங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்குதுன்றது எல்லாமே தெளிவாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படி இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு தற்போதைய காலகட்டத்தில் சனி பகவான் 4, 5க்கு அதிபதி, தற்பொழுது 6ஆம் இடம் இந்த பகை, எதிர்ப்பு, கடன் இந்த மாதிரி வக்கர நிலையில் அமர்ந்திருக்கார். சரிங்க, வக்கர நிலை என்பது இயல்புக்கு மீறிய தன்மை. இதுவரை எல்லாமே தடை, தாமதம் இதை எல்லாத்தையும் கொடுத்துருப்பாரு. இதை நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. துலாம் ராசிக்காரர்களை பற்றி நம்ம ஏற்கனவே சில பதிவுகளில் தெளிவாக எல்லாமே சொல்லியிருந்தோம். பொறுப்புகளையும் கடமைகளையும் சுமக்கக்கூடிய நபர்கள், வயதுக்கு மீறின பொறுப்புகள் இருக்கும், கடமைகள் இருக்கும். உண்மை சொல்லணும்னா சின்ன வயசாகவே இருந்தாலும் அதிக கடமைகளை போட்டு சுமந்து கொண்டு இருப்பார்கள். முதல்ல தன்னை சுற்றி இருப்பவர்களுக்கான விஷயத்தை யோசிச்சுட்டு தான் இவங்களுக்கான விஷயத்தை இவங்களால யோசிக்க முடியும். அந்த அளவுக்கு மற்றவர்களுக்காக அதிக சிந்தனை கொண்ட நபர்கள், மற்றவங்களுடைய சூழ்நிலையில தன்னை நிறுத்தி யோசிக்கக்கூடிய நபர்கள். இப்போ ரோட்டில் போகிறாங்க, கண் பார்வையற்ற நபர்கள் வராங்கன்னா அந்த இடத்துல தன்னை யோசிப்பாங்க, நம்மளுக்கு கண் பார்வை இல்லைன்னா நம்ம எவ்வளோ கஷ்டப்படுவோம், அப்போ நம்ம போய் இவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லி போய் நிற்கக்கூடிய நபர்கள். இதெல்லாம் இவங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருந்தாலும் சில இடத்துல இதுதான் உங்களுக்கு மைனஸாகவும் ஆயிடுது. யாரை நம்பக்கூடாதோ, யாரின் மீது நம்பிக்கை வைக்கக்கூடாதோ அவர்கள் மீது தேவையற்ற சில நம்பிக்கைகளை வைத்து ஏமாந்து விடக்கூடிய சூழ்நிலைக்கும் இந்த ராசிக்காரர்கள் பெரும்பாலும் சென்று விடுகிறார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு தற்பொழுது இந்த காலகட்டம் சனி பகவான் வக்கர நிலை உங்களுக்கு சில நல்லதையும் கொடுக்க இருக்கு, சில எச்சரிக்கையான விஷயங்களும் இருக்கு. சரிங்களா? முதல்ல இதுல சந்தோஷமான மகிழ்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வீடு வாங்கக்கூடிய யோகம். வீடு வாங்க முடியலையே அப்படின்னு சொல்லி தவித்து கொண்டிருந்தவர்கள் வீடு வாங்குவதற்கான யோகத்தை பெறுகிறார்கள். இதே வீடு கட்டி பாதியில நிறுத்திய நபர்களும் இனி அந்த வீட்டை நல்லபடியாக கட்டி முடிப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். இதுல இரண்டு விஷயங்கள் நீங்க கவனிக்க வேண்டியது இருக்கு. இந்த காலகட்டம் சுப செலவுகள், கடன் வாங்கி சுப செலவுகள் பண்றதுக்கு யோசிச்சு கரெக்டா பண்ணுங்க. சரிங்களா? அதே போல முடிஞ்ச அளவுக்கு சுப செலவுகள் உங்க கையில இருந்து ஓரளவுக்கு நீங்க செலவு பண்ணி பண்ணாலும் முடிஞ்ச அளவுக்கு உங்க கையிலிருந்து பணத்தை செலவு பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதிக அளவுக்கு வெளியில கடன் வாங்குவதை தவிர்ப்பது இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அதே போல அரசு வேலை, கவர்மெண்ட் ஜாப்க்காக தேர்வு எழுதி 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 அதில் தொடர்ந்து தோல்விகளை பார்த்த துலாம் ராசிக்காரர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு அந்த அரசு தேர்வு, அரசு வேலை இந்த சம்பந்தமாக கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள் உங்களை நோக்கி வருவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. துலாம் ராசிக்காரங்க எப்படியாவது நம்ம தட்டு தடுமாறியாவது நம்ம நிலைமைக்கு வந்துருண்டா அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் அதிகமாக இருக்கும். எப்படியாவது நம்ம நல்ல நிலைமைக்கு வந்துடணும்ப்பா, கஷ்டப்பட்டு நம்ம வந்துடணும், அது நல்ல வழியில் வரணும், இறைவனுடைய அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கணும் அப்படின்ற பயபக்தி கொண்ட நபராக இருப்பீங்க. சரிங்களா? ஆனால் இன்னை வரைக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் போராடி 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 கையில் பிடிச்சி ரொம்ப டயர்டாக இருப்பீங்க. இருந்தாலும் வாழ்க்கையின் மீது ஒரு அதீத நம்பிக்கை தான் இன்னை வரைக்கும் உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்கு. பெரும்பாலும் பாருங்க, நண்பர்கள் உறவினர்கள்னு சொல்லி இவங்களுக்கு இருக்காங்கன்னு தான் பேரு, இருக்காங்கன்னு தான் பேரு. ஆனால் யாரும் வந்து தோள் தட்டி கை கொடுத்து தூக்கி மேலே விடுறதுக்கான நபர்கள் இவங்களை சுற்றி இருக்க மாட்டாங்க. இவர்கள் மற்றவர்கள் சூழ்நிலை யோசிப்பாங்க, இவங்க சூழ்நிலையை மற்றவர்கள் யோசிப்பது மிக மிக அரிது. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் இந்த நேரம் உங்களுக்கு கை கொடுக்க வருகிறார் சிவபெருமான். சிவபெருமான் வழிபாடு துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு போய் கொடுக்கும். எந்த இடம் போய் நின்னாலும் அந்த இடம் உங்களுக்கு ஃபேவரபுளாக மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிரதோஷ நாட்களில் தவறாமல் சிவபெருமான் கோவிலுக்கு போயிட்டு பிரதோஷ தினத்தில் சிவபெருமானுக்கு செய்யக்கூடிய அபிஷேக பொருட்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு, உங்கள் கையில் எவ்வளவு பணம் இருக்கோ குறைந்த அளவுக்கு இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு சில பொருட்களையாவது அபிஷேகத்திற்கு சிவபெருமானுக்கு வாங்கி கொடுப்பது இந்த முறை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு யோகத்தையும் நல்ல ஒரு மாற்றத்தையும் துலாம் ராசிக்காரர்களுக்கு அற்புதமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஆறாம் இடத்தில் சனி பகவான் வக்கரமாக அமர்ந்திருப்பதால வேலை விஷயம், வேலை இல்லாமல் தடுமாறி கொண்டிருந்தவர்களுக்கு புதிய வேலை புதிய நண்பர்கள் மூலமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. புதுசாக சில நண்பர்கள் இன்ட்ரடியூஸ் ஆவாங்க, அவங்க மூலமாக வேலைக்கான சில வாய்ப்புகள் கிடைப்பதற்கான சான்சஸ் இருக்குது. ஆறாம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் 12ஆம் இடத்தை பார்க்கிறார். சரிங்களா? கடனை அடைத்து விடுவீர்கள் என்ற நம்பிக்கை உருவாகும் காலகட்டம்.
எவ்வளவு கடன் இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம அடைச்சிருவோம்ப்பா அப்படின்ற எண்ணம் இந்த காலகட்டத்தில் அதிகமாகும். அதற்கான முயற்சிகளும் வாய்ப்புகளும் நிச்சயமாக அமையும். 12ஆம் இடம் என்பது உங்களுக்கு அந்த நிம்மதியான தூக்கத்தை கொடுக்கக்கூடிய நேரம். முக்கியமாக ஒரு இடத்துலேருந்து வெளியூருக்கோ கடல் கடந்தோ வெளிநாடு செல்வதற்கான சில நேரங்களும் யோகங்களும் இந்த நேரத்தில் அமையும். ஏன்னா துலாம் ராசிக்காரங்க நிம்மதியாக தூக்கமே இல்லை. நிம்மதியாக தூங்கி எவ்வளவு நாள் ஆகுது? ஆனால் ஒரு காலத்தில் படுத்த உடனே எப்போ தூங்குவீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. அப்படி படுத்த உடனே அப்படியே தூங்கிடுவீங்க. ஆனால் இன்றைக்கி அப்படியே இருக்குது துலாம் ராசிக்காரர்களுக்கு. தூக்கம் வர்றதுக்குள்ளே படாத பாடுபட்டுறாங்க. அது கடந்த காலகட்டத்திலலாம் வேலையை இழந்திருப்பாங்க சில பேர். இன்னை வரைக்குமே ஒரு நிலையான வேலை இல்லாமல் தடுமாறிட்டு இருப்பீங்க. இதில் உங்களை எல்லாம் உங்களை சுற்றி பல இழிப்பேச்சு, அதாவது உங்களை பற்றி கேவலமாக பேசுகிறது, உங்கள் பின்னாடி பேசுகிறது, உங்கள் சூழ்நிலையை இன்றைக்கி பார்த்து ஒரு காலகட்டத்தில் உங்களை பார்த்து பொறாமப்பட்ட நபர்கள் இன்றைக்கி உங்களை பார்த்து கேலி பேசிகிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்பட்டுள்ளீர்கள். இதை நினச்சி நினச்சி வேதனை தான் பட்டுட்ருக்கீங்க. நம்ம எப்படி இருந்தவங்க ஒரு நேரத்தில் நம்மளை பார்த்து அப்படியே அசந்து போய் அஞ்சி ஒடுங்கி ஓடிய நபர்கள்லாம் இன்றைக்கி நம்ம முன்னாடி வந்து நம்மளை கேலி கிண்டல் பேசிட்டு போகிற சூழ்நிலைக்கு நம்ம ஆயிட்டமே அப்படின்ற சில விஷயங்கள் உங்களுக்கு மனதை உறுத்தி கொண்டிருக்கும். அடுத்த 138 நாட்கள் அற்புதமான நாட்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு. இந்த 138 நாட்களை உங்கள் கேலண்டரில் குறித்து வச்சுக்கோங்க. இந்த 12ஆம் இடம் உங்களுக்கு நிம்மதியான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய இடம். குருவின் நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது இந்த ஆரோக்கியம், வெளிநாடு தொடர்பாக, அது மட்டும் இந்த கடன் அடைப்பது, மேம்பாடு, அதாவது ஒரு முன்னேற்றத்திற்கான வழிகள் அமைவது, தடைகளை உடைத்தெறிவது, இது எல்லாத்துக்கும் ஒரு நல்ல நேரம் உங்களுக்கு ஆரம்பிக்குது. இதை நீங்கள் முதல்ல நம்பி ஏற்றுக்கணும். நான் இதை தான் பல பதிவுகளில் சொல்கிறேன். பெரும்பாலும் துலாம் ராசிக்காரங்க சில நேரத்தில் நீங்கள் நெகட்டிவாக பேசுகிறீங்க. ஒன்றும் இல்லை, இந்த ராசியில் பிறந்தவங்களை ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே வாழ்க்கை அனுபவத்தை பார்த்த நபர்களாக இருந்தால் அவங்களுக்கு அப்படி இந்த வார்த்தையை பேச மாட்டாங்க. ஆனால் கஷ்டத்தை அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் துலாம் ராசிக்காரர்களை பார்த்து எப்படி இருக்கீங்கன்னு கேட்டால், ஏன் இருக்கன்னே தெரியலங்க, ஏதோ இருக்கேன், என்னமோ என்னமோ போகுது லைஃப், சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. இப்படிப்பட்ட வார்த்தைகளை தான் இவர்கள் அதிகம் பயன்படுத்துவார்கள். ஆனால் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எதிரியே சோம்பலும் அலட்சியத்தன்மையும், இது ரெண்டு தான். ஒரு சோம்பல் எப்பவுமே இருக்கும். அந்த சோம்பலை அடித்து துரத்திடணும். உங்ககிட்ட அது இருக்கவே கூடாது. ஏன்னா நீங்கள் நல்லா கௌரவமாக உங்களுக்கான வாழ்க்கையை மிக சிறப்பாக அமைச்சுக்கிட்டு யாரும் எதுவும் உங்களை பார்த்து கேவலமோ கேலி கிண்டலோ பேசாத அளவுக்கு மிக சிறப்பான ஒரு எதிர்காலத்தை அமைச்சுக்கணும். நம்மளை பார்த்து 4 பேர் கற்றுக்கணும், நம்மளை பார்த்து 10 பேர் ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற ஒரு முன்னோடியாக திகழ வேண்டும்ன்ற எண்ணம் அதிகமாக உங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே இருந்திருக்கும். ஆனால் என்னென்னா இவங்களுடைய லைஃப்பில் நடக்கக்கூடிய ஒரு மைனஸ் என்னன்னு நான் சொல்கிறேன். இவங்க சரியான நேரத்தில் ஒன்றும் இல்லை, இந்த துலாம் ராசிக்காரங்க சிறு வயதிலிருந்தே சில விஷயத்தில் டேலண்டாக இருந்திருப்பாங்க. ஆனால் கை கொடுத்து தூக்கிவிட அந்த நபர் அந்த நேரத்தில் நபர்கள் யாருக்கும் இவங்க பக்கத்தில் இருக்கிறது இல்லை. அதுதான் பெரிய ப்ராப்ளமே. சின்ன வயசுலேருந்தே ஒரு துடிப்பு இருக்கும் இவங்களுக்குள்ள, எப்படியாவது முன்னேறின்ற ஒரு எண்ணம் இருக்கும், தனிப்பட்ட சில திறமைகளும் இருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் தோள் தட்டி கை கொடுத்து பக்கத்தில் நின்று தூக்கி விடக்கூடிய நபர்கள் இவங்களுக்கு கிடைக்காம போயிட்டாங்க. அதுதான் அவர்கள் வந்து இவ்வளோ லேட்டாக தன்னுடைய லைஃப்பை அமைச்சுக்கிறதுக்காக போராடிட்டு இருக்கிறதுக்கு காரணமே. இவங்கள் எதிர்பார்த்த ஒவ்வொரு முன்னேற்றத்துக்கான விஷயத்த இவங்களுடைய சிறு வயதிலிருந்தே கரெக்டாக இவங்களுக்கு அமைச்சு கொடுத்துருந்தா இன்னைக்கு இவங்களுடைய எதிர்காலத்தை பார்த்து பலரும் பொறாமப்பட்டிருப்பாங்க. இது துலாம் ராசிக்கார நபர்களுக்கு தான் நான் சொல்கிற உண்மை என்னன்றது, எந்த அளவுக்கு உண்மைன்றது உங்களுக்கு புரியும். சிறு வயதில் நீங்கள் எப்படியெல்லாம் படிக்கிறதுக்காகட்டும், இல்லை நாளைக்கு படித்து முடித்து வேலைக்கு போய் சம்பாதிக்கக்கூடிய விஷயத்துக்காகட்டும், இதுக்கெல்லாம் நீங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க. ஆனால் அதற்கான எண்ணங்களும் கனவுகளும் உங்களுக்கு எவ்வளோ இருந்துச்சுன்றது உங்களுக்கு தெரியும். பட் அதெல்லாம் கையில் கிடைக்க ஐயா இங்கே நம்ம ஆசைப்பட்டால் மட்டும் போதாது, அதற்கான விஷயமும் நம்ம கையில் வந்து சேர்ந்தாதான் அதை நம்ம நடைமுறைப்படுத்த முடியும். ஆனால் துலாம் ராசிக்காரர்களுக்கு போராட்டம் தானே வாழ்க்கையாக இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையும் போராடி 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 தான் கையில் பிடிக்க வேண்டியது இருக்குது. அப்போ கிட்டத்தட்ட இவர்களுக்கு செகண்ட் ஹாஃப் தான் இவங்க லைஃப்பில் கொஞ்சம் நல்ல முன்னேற்றமே இருக்கும். செகண்ட் ஹாஃப்னா ஒரு 35-40 வயதை தொடும்போது தான் ஓரளவுக்கு இவங்க நினச்ச அந்த வாழ்க்கை முறையை இவங்களால் படிப்படியாக கொண்டு வர முடியும். ஆரம்பத்தில் இவங்களுக்கான வாழ்க்கை பெரும்பாலும் அந்த சாப்பாடு சாப்பிடக்கூடிய விஷயத்தில் கூட கஷ்டத்தை பார்த்துருப்பாங்க. சாப்பாடு சாப்பிடக்கூடிய விஷயத்தில் கூட கண்டிப்பாக கஷ்டத்தை பார்த்துருப்பாங்க. இதையெல்லாம் பார்த்து அனுபவ பாடத்தை பார்த்துட்டு வந்த நபர்கள் தான் துலாம் ராசிக்காரங்க. அவங்களுக்கெல்லாம் யாரும் போய் அட்வைஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. அட்வைஸ் பண்ணாலும் கேட்க மாட்டாங்க. அப்படியே யாராவது போய் பக்கத்தில் நின்று அட்வைஸ் பண்ணால் அப்படியே இங்கே நின்று பேசிட்டு இருங்க, நான் கிளம்புறேன்ட்டு கிளம்பிடுவாங்க. அப்படிப்பட்ட நபர்கள் துலாம் ராசிக்காரங்க. அவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டாங்க. பட் என்னன்னா எல்லாமே பார்த்தாலும் இன்னை வரைக்கும் உங்கள்கிட்ட ஒரு குணம் ஒட்டிக்கொண்டே பயணித்து கொண்டிருக்கிறது. என்ன தெரியுமா? இப்போ வந்து 4 பேர் 4 விஷயத்தை உங்கள்கிட்ட நல்லபடியாக பேசி, உங்கள்கிட்ட ஒரு வேளை உங்ககிட்ட பணம் இருக்குது, உங்ககிட்ட ஒரு திறமை இருக்குது, பயன்படுத்திக்கணும்னு நினச்சாங்கன்னா உங்ககிட்ட 4 விஷயத்தை வந்து அப்படியே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேசி உங்களை நம்ப வச்சுட்டாங்கன்னா நீங்கள் நம்பிடுவீங்க.
அப்படிப்பட்ட ஒரு இலகிய மனம் கொண்டவர்களாக இருப்பது தான் சில இடத்துல நல்லதையும் கொடுக்குது, பல இடத்துல ஏமாற்றத்தையும் கொடுக்குது. இதை துலாம் ராசிக்காரர்கள் கவனத்துக்கு கொண்டு வரணும். காலகட்டத்தை எப்படி பயன்படுத்திக்கணும்? ஏன்னா பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்கள் நேரத்தை காலத்தையும் வீணாக்கிட்டோமோ அப்படின்ற ஒரு மன அழுத்தத்தில் இருக்காங்க. தற்போதைய காலகட்டம் மன அழுத்தம் அதிகமாக இருக்குது இந்த ராசிக்காரர்களுக்கு. என்ன பண்ணி நம்ம முன்னேறணும், ஏன் இந்த சூழ்நிலை நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்ற எண்ணம் தான் இவங்களை அடிக்கடி வாட்டி வதைக்குது. ஐயா, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் உங்களை என்டர்டைன்மெண்ட் பொழுதுபோக்குக்காக தான் உங்கள் பக்கத்தில் வருவாங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். துலாம் ராசிக்காரங்க எல்லாத்தையும் சிரித்து சிரித்து மகிழ்ச்சியோடு எல்லாத்தையும் பார்த்துக்கிற நபர்கள். அவங்க இருக்கிற இடத்துல நல்ல ஒரு நகைச்சுவை உணர்வு இருக்கும், கலகலப்பாக இருக்கக்கூடிய நபர்கள். ஆனால் உங்களுக்குள்ள எவ்வளோ சோகங்கள் இருக்குன்றதெல்லாம் இங்கே யாரும் யோசிக்கிறதும் கிடையாது, அதுக்கான ஒரு ஆறுதலாகவும் நிற்கிறதும் கிடையாது. அவரவர்கள் தேவைக்கு தான் துலாம் ராசிக்காரர்களை பெரும்பாலும் தேடுவாங்க. அதே போல் சொல்லக்கூடிய விஷயத்தையும் யாரையும் பொறுமையாகவும் கேட்க மாட்டாங்க. இவங்க ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பித்தாவே அவசர அவசரமாக கேட்குறவங்க கிளம்பி போயிடுவாங்க. பொறுமையாக நின்று கேட்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க ஒரு விஷயத்த தெளிவாக பொறுமையாக நிதானமாக பேசக்கூடிய ஒரு பக்குவமும் ஒரு பழக்கமும் இவங்க கிட்ட இருக்கும். ஆனால் இங்கே தான் இப்போ பெரும்பாலானோருக்கு பொறுமையே இல்லையே. எல்லாம் அவசர அவசரமாக அவசர அவசரமாக உடனே செய்யணும், உடனே நடக்கணும், நாளைக்கே ஒரு விஷயம் கிடச்சிடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இப்போ பெரும்பாலான நபர்கள் வாழ்க்கை முறை அப்படி மாறிட்டு இருக்கு. காலகட்டம் மிக குறைவாக இருக்குன்றனால எல்லாத்தையும் வேக வேகமாக பார்த்துடணும்னு பார்க்குறாங்க. ஆனால் இப்போ ஒன்றும் இல்லை, சாப்பாடு அரிசி வந்து நம்ம அடுப்பில் வைக்கிறோம், அரிசி வச்சு தண்ணீர் ஊற்றி சாப்பாடு வந்து வடிக்கிறோம். அப்போ அது சரியான நேரத்தை நம்ம கொடுத்தாதான் அந்த சாப்பாடு வெந்து சாப்பிட்றதுக்கு தயாராகும். அரிசி உணவாக சாப்பாடாக மாறும், சரி சாதமாக மாறும். அதுக்கான நேரத்தை நம்ம தரணும். அந்த நேரத்தை தராமல் உடனே உடனே நம்ம எடுத்து சாப்பிடணும்னு எடுத்துட்டோம்னா அது அங்கே வேகவே வேகாது. அது சாப்பிட்டிங்கன்னா அப்புறம் வயிறு வலிக்க தான் செய்யும். அப்போது ஒரு உணவுக்கு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுக்கு நம்ம நேரத்தை கொடுத்து தான் அதை நம்ம சமைச்சு சாப்பிடக்கூடிய காலம் இருக்கிறப்ப வாழ்க்கையில் அதே போல தான் எல்லா விஷயத்தையும் அடையிறதுக்குன்னு ஒரு காலகட்டம் இருக்குது. அந்த காலகட்டம் வரும்னு நம்ம வெயிட் பண்ணக்கூடாது, அதற்கான முயற்சிகளை எடுக்கணும். ஆனால் அந்த முயற்சிகளில் கண்டிப்பாக தோல்விகள், தடைகள், தாமதங்கள் நிச்சயம் உருவாகும். அது உருவானாதான் உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுதுன்னே அர்த்தம். துலாம் ராசிக்காரங்க அதை தான் எப்பவுமே மைண்டில் வச்சுக்கணும். தடைகள், தாமதங்கள், தோல்விகள் இது மூணும் இல்லாமல் ஒரு வெற்றி கிடைக்குதுனாவே என்ன கேட்டால் அது வெற்றியே இல்லை. அது நிலையான வெற்றியாக இருக்குமான்றது டவுட்டு தான்.
ஆனால் தடை, தாமதம், தோல்வி இதை மூணையும் கடந்து நீங்கள் ஒரு வெற்றி அடைவீங்க பார்த்தீங்களா, அது நிற்குங்க உங்களுக்கு நிரந்தரமாக லைஃப்பில். அது உங்களை இன்னும் அடுத்த அடுத்த கட்ட கூட்டு போகும். எவ்வளோ பெரிய இடத்துக்கு போனாலும், எவ்வளோ பெரிய நபராக நீங்கள் மாறினாலும் உங்களை நீங்கள் மாற்றிக்க மாட்டீங்க. ஆரம்பத்தில் எப்படி நம்ம வந்தோன்ற அந்த பழைய நினைவுகளால் இன்றைக்கி நம்ம ஆடவே மாட்டோம். எவ்வளோ பெரிய நிலைமைக்கு போனாலும் சரி, எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் ஆனாலும் சரி, பெரியவர்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கணும். பணம் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு தான் மதிப்பு தரணுன்ற ஒரு எண்ணமே இருக்கக்கூடாது. பணம் இல்லாத நபர்களுக்கும், வயது மூத்தோர்கள், ஏன் சிறியவர்கள், நம்மளோட வயது சிறியவர்களுக்கு கூட நம்ம கொடுக்க வேண்டிய மரியாதையை நம்ம கொடுக்கணும். ஏன்னா இது எல்லாமே துலாம் ராசிக்காரர்கள் அவங்க வாழ்க்கைக்கான முன்னேற்றத்தை அடைவதற்கான பக்கபலமான ஃபார்முலாஸ் இதெல்லாம். அவங்க எப்பவுமே அதான் சொல்லுவேன், எப்பவுமே ஒரு மனிதன் நிரந்தர முன்னேற்றத்தை அடையணும்னா எந்த காலகட்டத்திலும் அவர்களுக்கான விதிமுறைகளை தாண்டி பயணிக்கக்கூடாது. இதுதான் நம்ம விதி, இதுதான் நம்ம ஃபார்முலா. இதை தாண்டி நம்ம போகக்கூடாது. இந்த விஷயத்தை இவ்வளோதான் எடுத்துக்கணும், அவ்வளோதான் நீங்கள் எடுத்துக்கணும். அதுக்கு மீறி, அளவுக்கு மீறி எதையுமே நீங்கள் உள்ளே கொண்டு வரவும் கூடாது, வெளியில் கொண்டு போகவும் கூடாது. எதுவாக இருந்தாலும் அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. அதுதான் நடைமுறையில் உண்மை. நீங்கள் வந்து இங்கே யூடியூப்பில் பல பதிவுகள், யூடியூப்கான இந்த அஸ்ட்ராலஜி சம்மந்தமாக, ஜோதிடம் சம்மந்தமாக பல பதிவுகள் பார்க்கலாம், பல விஷயங்கள் கேட்கலாம். எல்லாமே எதுக்கு போய் கேட்குறீங்க? அங்கே ஏதாவது ஒரு விஷயம் நல்லதை சொல்லிட மாட்டாங்களா, நல்லதை கேட்டுற மாட்டோமா அப்படின்னு. ஆனால் இங்கே பெரும்பாலான பதிவுகள், பெரும்பாலான நபர்கள், நம்ம எல்லாத்தையும் சொல்ல, நல்லதை சொல்லக்கூடிய நபர்களும் இருக்காங்க. ஆனால் பெரும்பாலான வீடியோக்கள் பதிவுகளுடைய டைட்டிலை பார்த்தாலே பயமாக இருக்குது, நெகட்டிவாக இருக்குது. ஒரு மனசில் ஒரு பயத்தை உருவாக்கி உடனே ஐயோ அம்மான்னு அதை போய் பார்க்க வச்சிடுறாங்க. அப்போ ஐயா, துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு விஷயத்தை மைண்டில் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் நினச்ச லைஃப்பை அடையிறது மிக மிக எளிது. அந்த உண்மையை தெரிஞ்சிட்டிங்கன்னா அழகாக அடைஞ்சிடலாம். நம்ம கண்ணில் படக்கூடிய விஷயம், பார்க்கக்கூடிய விஷயம், பேசக்கூடிய விஷயம், இது எல்லாம் நம்ம மனசில் பதிஞ்சு பதிஞ்சு தாங்க ஒரு விஷயம் நல்லது நடக்கிறது கெட்டது நடக்கிறதும் நம்ம மனசில் பதியக்கூடிய விஷயங்களை பொறுத்து தான். இதுதான் உண்மை. இங்கே கிரகநிலை மாற்றங்கள் கண்டிப்பாக நமக்கு நல்லதையும் கொடுக்கலாம், கெட்டதையும் தரலாம். அதை நம்ம தடுத்து நிறுத்த முடியாது. ஆனால் நல்லது நடந்தாலும் கிரகநிலை மாற்றங்கள் சில கெட்டதே கொண்டு வந்து கொடுத்தாலும் அந்த கெட்டதுலேயும் நல்லது எங்கே ஒளிஞ்சிருக்குன்றது தான் நம்ம பார்க்கணும். அதுதான் அடுத்த கட்ட முன்னேற்றத்தை கொடுக்கும். அதனால தான் நான் சொல்கிற பல பதிவுகளில் ஐயோ எனக்கு கஷ்டம், பிரச்சனை, கவலை, கடன் பிரச்சனை ஐயோன்னு புலம்புனீங்கன்னா, அதே எண்ணத்தில் இருந்தீங்கன்னா, அதே சிந்தனையில் இருந்தீங்கன்னா, அதை பற்றிய எண்ணங்களே சிந்தனைகளே காட்சிகளே உங்கள் மனசில் ஓடிட்டு இருந்தா பிரபஞ்சம் என்ன பண்ணுன்னா உங்களுக்கு அதுதான் தேவைன்னு நினச்சி அதையே திரும்ப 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 கொடுத்து கொடுத்து உங்களை இன்னும் ரொம்ப போட்டு அழுத்திடும்.
புத்திசாலித்தனமாக இந்த காலகட்டத்தில் வாழ தெரிந்தவர்கள் தான் அடுத்த கட்டம் போக முடியும். நடைமுறையில் எது சாத்தியமோ அதை தான் நீங்கள் உங்கள் லைஃப்பில் நம்பணும். அது ஜோதிடத்தில் மட்டும் கிடையாது, எந்த விஷயத்திலுமே நடைமுறையில் இது எப்படி கனெக்ட் ஆகுது, இவங்க எதுக்காக பேசுகிறாங்க, நம்மக்கிட்ட என்ன தேவை இவங்களுக்கு அப்படின்ற எல்லா விஷயமும் ஓரளவுக்கு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ண கற்றுக்கணும். அதுதான் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். சில நம்மளுடைய பதிவுகள்லேயே சில பேர் சொல்லியிருந்தாங்க, ஏங்க நீங்கள் இந்த சாம்பிராணி விற்கிறதுக்காக நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்களா இவ்வளோ நேரம் அப்படின்லாம் கேட்டாங்க. நம்ம சொன்னோம், ஐயா நம்ம சேனலில் 1 மில்லியன் சந்தாதாரர்கள் இருக்காங்க, நம்ம நினச்சா ஏகப்பட்ட ஆன்மீக பொருட்கள் அது இதுன்னு சொல்லி வந்து இங்கே விற்கலாம், நம்ம கொடுக்கலாம். இந்த சாம்பிராணி, இந்த கந்திருஷ்டி சாம்பிராணி, இந்த மூலிகை சாம்பிராணி எதுக்காக நம்ம தயாரித்தோம்? எல்லாருக்கும் கொடுத்த அந்த வாக்கு, அந்த வாக்கை காப்பாற்றணும். நம்மிடம் பார்த்த ஆயிரக்கணக்கான ஜாதகக்காரங்க சொன்ன ஒரு விஷயம் இந்த கந்திருஷ்டி பிரச்சனை. எதை தொட்டாலும் எங்க ஜாதகத்தையே கொடுத்து பார்த்தாலும் எல்லாம் நல்லா இருக்கு, ஆஹா ஓஹா இருக்கு, உங்களோட சுயஜாதகம் நல்லா தாங்க இருக்குன்றாங்க. அப்புறம் ஏங்க எனக்கு நடக்கலை, அப்புறம் ஏன் ஒரு விஷயம் நடக்கலை? அப்போ அதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்குறப்ப தான் தெரியுது, ஐயா எல்லாரும் எல்லா இடத்துலையும் நல்ல பார்வையோட பார்க்குறாங்களா, நல்லதை பேசுகிறாங்களா? ஏன் நம்ம மனசுலேயே சில நெகட்டிவான விஷயங்கள் அப்பப்போ வருது போகுது. அப்படி இருக்கிறப்ப நம்ம மற்றவங்கள போய் நம்ம எங்கே சொல்கிறது? அப்போ அந்த நல்ல அதிர்வலைகளை கொடுக்கக்கூடிய அந்த சக்தி வாய்ந்த பொருட்கள் நம்ம லைஃப்பில் இடம் பெறணும்னு நம்ம நினச்சோம். அதை எப்படி நம்ம கொடுக்கறது? அதை கொடுக்கறது அவங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய முறையில் இருக்கணும், ஆன்மீக ரீதியாக இருக்கணும், வழிபாடு ரீதியாக இருக்கணும், மனசார அவங்க ஏற்றுக்கிட்டு வாங்கக்கூடிய பொருளாக இருக்கணும்னு யோசிக்கிறப்ப தான் அது சாம்பிராணியாக கொடுத்தோம்னா அது அவங்களுடைய வீட்டில் இடம்பெறும், பூஜை அறையில் இடம்பெறும், அதனால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அவர்கள் மனதில் இடம்பெறும். அதற்காக இதை நம்ம கொடுத்தோம். வாங்கினவங்கெல்லாம் திரும்ப வாங்கிட்டே இருக்கீங்க பார்த்தீங்களா? அதுதான் இந்த சாம்பிராணி மூலமாக கிடைச்ச நல்லதற்கான பலன்கள். சரிங்களா? அப்போ பாருங்க, இப்போ நம்ம 2-3 வருஷமாக சொல்லிட்டு இருந்த ஒரு விஷயத்த டைம் இல்லாமல் இப்போதான் கடவுளுடைய அருளால் டைம் கிடைச்சா அதை நம்ம கொடுத்தோம். அதையும் சில நபர்கள் தவறாக ஒரு பார்க்குறாங்க அப்படின்னா என்னத்தை சொல்கிறது? இதுக்கு தான் சொல்கிறாங்க, நல்லதை சொன்னாலே அது அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ, இதுக்காக பேசுகிறாங்களோ அதுக்காக, எதையுமே நீங்கள் சந்தேகப்படுற வரைக்கும் வாழ்க்கை முழுவதுமே சந்தேகம்தான் இருக்கும். ஐயா இங்கே நல்லதும் ஏமாற்றக்கூடிய விஷயங்களும் இருக்குது, உண்மையான விஷயங்களும் இருக்குது. நீங்கள் அதுக்குன்னு எல்லாமே நீங்கள் நெகட்டிவாகவே யோசிச்சா எப்படி? இங்கே பாசிட்டிவான விஷயங்களும் நிறைய இருக்குது. அப்போ அது உள்ளே வந்தால் தானே நமக்கான மாற்றமே உருவாகும். ஆகவே நல்லதை நினைங்க, நல்லதை நம்புங்க, ஆட்டோமேட்டிக்காக நல்லதே நடக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் படிப்படியான முன்னேற்றமும் இருக்குது. கவனமாக இப்போ நம்ம சொன்ன விஷயங்களில் கவனமாகவும் இருக்கணும். சரிங்களா? அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த நெளிவு சுழிவு தெரிஞ்சு நல்லதை உள்ளே கொண்டு வந்துருங்க. அதுதான் புத்திசாலித்தனம். சரிங்களா? இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் ஒரு நண்பர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மூலிகை சாம்பிராணி வேணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.